சொன்னா நம்ப மாட்டீங்க. அப்ப சொல்லாத. இல்ல சார், சத்தியமா நம்பவே மாட்டீங்க.
கோவிலுக்கு பணி செய்ய வருபவர்கள் மற்றும் சாமி கும்பிட வரும் பக்தைகளுக்கு காதல் வலை வீசியபடியே இருப்பார்.
எதனால டாக்டர் இப்படி ஆச்சு?
சின்ன வயசுல இஷ்டத்துக்கு அறப்படல் அடிச்சா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்.
அவர் பேசிய சாட்களை பாருங்கள், எவ்வளவு காமச்சாமியாராக இருந்திருக்கிறார் என்பது உங்களுக்கே புரியும். கோவில் ஊழியர்கள் அதிகாரி தியாகராஜனை அழைத்து விசாரணை செய்துள்ளனர்.
ஏப்பா தம்பி, அந்த பொண்ணை கைய பிடிச்சிருத்தியா?
என்ன கைய பிடிச்சிருத்தியா?
சில மாதங்களுக்கு முன்பு பிரதமர் மோடி பிரான்ஸ் சென்றபோது பாரிஸில் பிரதமருக்கு பூரண கும்ப மரியாதை செய்து வரவேற்பளிக்கப்பட்டது. அப்படி வரவேற்பை தந்தவர் பாலியல் புகாரில் சிக்கியுள்ள இந்த தியாகராஜன் தான்.
வர்றான் பார், வர்றான் பார், அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பார்.
இவரது அப்பா அகோரமூர்த்தி 25 வருடங்களுக்கு முன்பு இதே ஆம்பூர் கோவிலில் சிவாச்சாரியாக இருந்தபோது ஒரு பெண்ணிடம் தகாத முறையில் சேட்டை செய்ததால் இங்கிருந்து மக்களால் அடித்து துரத்தப்பட்டுள்ளார்.
ஆமா, உங்களுக்கு சாமர்த்தியம் இல்லைன்னா உடனே அடுத்தவங்களை குத்தம் சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்க.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
தொடப்பு கிட்ட உலக்க எல்லாமே வீட்டுக்குள்ள இருக்கு. எதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்து கதவை சாத்தி அடிச்சுன்னு வைங்க, விஷயம் வெளியில தெரியாம இருக்கும் இல்லையா?
பிரதமருக்கு பூரண கும்ப மரியாதை செய்த கோவில் சிவாச்சாரியார் கோவிலுக்கு தெய்வ பணி செய்ய வந்த பெண்ணிடம் காதல் வார்த்தை பேசி கோவிலுக்கு உள்ளேயே தவறான செயல்கள் செய்ததாக எழுந்த பாலியல் புகார் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஐயோ, என்னாச்சு?
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரை அடுத்த ரெட்டித்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் 25 வயதான சித்ரா. இவரது பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஆம்பூரில் பிரபலமான நாகநாத சுவாமி கோவிலில் உழவாரப் பணி செய்ய சென்றுள்ளார்.
உங்களுக்கு தெரியும், நீங்க சொல்லி புரிய வைங்க.
அதே ஆலயத்தில் தலைமை அர்ச்சகராக பணியாற்றுபவர் தியாகராஜன் சிவாச்சாரியார். அவர் மீது அந்த பெண் பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்.
எனக்கு என்னடா தெரியும்?
அதில் என்னை திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி பலமுறை என்னுடன் இருந்தார். எனக்கு சென்னையில் உள்ள பிரபல கோவிலில் வேலை வாங்கி தந்து அங்கேயே அனுப்பி வைக்கிறேன் என சொல்லி நெருக்கமாக பழகினார். இப்போது என்னை திருமணம் செய்து கொள்ள மறுக்கிறார் என கடந்த ஜூன் 4ஆம் தேதி திருப்பத்தூர் மாவட்ட எஸ்பி ஸ்ரேயா குப்தாவிடம் நேரடியாக சென்று அந்த பெண் புகார் தந்தார்.
மச்சான், யாரும் பார்க்கல.
அந்த புகாரின் அடிப்படையில் ஆம்பூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் தியாகராஜன் மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன மச்சான், உன் சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
காவல்துறை தரப்பில் இது குறித்து விசாரித்த போது கடந்த 2024 மார்ச் 24ஆம் தேதி கோவிலில் வேலை செய்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் என்னிடம் கோவில் ஊழியர்களுக்கு எனது வீட்டில் உணவு செய்து வைக்கப்பட்டுள்ளது, போய் எடுத்து வா என சொன்னார். நானும் சென்றேன். அப்போது வீட்டில் யாரும் இல்லை. திடீரென வீட்டுக்கு வந்தவர் என்னை வீட்டுக்குள் அழைத்துச் சென்று திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி பாலியல் உறவு கொண்டார்.
கடந்த ஓராண்டாக இப்படி பல முறை செய்துள்ளார் என புகாரில் குறிப்பிட்டுள்ளார். அதோடு அந்த தியாகராஜன் இந்த பெண்ணிடம் முகநூல், வாட்ஸ்அப் வழியாக சாட் செய்ததற்கான ஆதாரங்களும் உள்ளன.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அதனால்தான் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்கின்றனர் போலீஸ் வட்டாரத்தில்.
கரெக்டா சொல்றானே. இது அப்படி ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
இதுகுறித்து நகரின் முக்கிய பிரமுகர்களிடம் விசாரித்த போது 2 பெண்கள் இந்த தியாகராஜன் மீது புகார் சொன்னார்கள். அதில் ஒரு பெண்ணிடம் நகரின் சில முக்கிய பிரமுகர்கள் கட்ட பஞ்சாயத்து பேசி அந்த தியாகராஜனிடமிருந்து 4 லட்சம் ரூபாய் பணம் வாங்கி அந்த பெண்ணுக்கு தந்து சமாதானம் செய்துவிட்டனர்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
மற்றொரு பெண்ணிடமும் பேரம் பேசப்பட்டது. ஆனால் அது படியவில்லை. அந்த பெண் ஆம்பூர் காவல் நிலையத்தில் புகார் தந்தால் நியாயம் கிடைக்காது என எஸ்பியை சந்தித்து புகார் தந்தார். அதனாலேயே எஃப்ஐஆர் போடப்பட்டு தியாகராஜனிடம் விசாரிக்கப்பட்டது.
Master plan.
இந்த தியாகராஜன் லேசுப்பட்ட ஆள் இல்லை. கோவிலையே தனது அந்தப்புறமாக மாற்றியவர்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அவருக்கு திருமணமாகி குழந்தை உள்ளது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு கோவிலுக்கு வந்த ஒரு பெண்ணுக்கு காதல் வலை வீசி அந்த பெண்ணுடன் கோவிலுக்குள்ளேயே தகாத வேலைகள் செய்து அந்த பெண் கர்ப்பமாகி குழந்தையும் பெற்றுவிட்டார்.
உனக்கெல்லாம் போய் ஒருத்தன் பொண்ணு கொடுத்தானே, அவனை சொல்லனியா?
அந்த பெண்ணுக்கு பணம் பேரம் பேசினார்கள். அந்த பெண் தாலி கட்டு என சொன்னதால் வேறு வழி இல்லாமல் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டு வாணியம்பாடியில் குடித்தனம் வைத்துள்ளார்.
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
அதன் பின்பும் அவரது லீலை குறையவில்லை. கோவிலுக்கு பணி செய்ய வருபவர்கள் மற்றும் சாமி கும்பிட வரும் பக்தைகளுக்கு காதல் வலை வீசியபடியே இருப்பார்.
எதனால டாக்டர் இப்படி ஆச்சு?
சின்ன வயசுல இஷ்டத்துக்கு அறப்படல் அடிச்சா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்.
அதில்தான் கோவில் உழவார பணி செய்ய வந்திருந்த இளம்பெண்களிடம் தனது காதல் வலையை வீசியுள்ளார். இரவெல்லாம் அவரிடம் செக்ஸ் சாட் செய்துள்ளார். அந்த பெண்ணுடன் அவர் பேசிய சாட்களை பாருங்கள். எவ்வளவு காமச்சாமியாராக இருந்திருக்கிறார் என்பது உங்களுக்கே புரியும் என சொல்லி அந்த ஸ்கிரீன்ஷாட்டுகளை நமக்கு தந்தனர்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் மாட்டிட்டு படுற பாடு.
இந்த பாலியல் புகாரை விசாரிக்க திருப்பத்தூர் டிஎஸ்பி சௌமியாவை சிறப்பு அதிகாரியாக நியமித்துள்ளார் எஸ்பி. ஜூன் 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் புகார்தாரர், கோவில் ஊழியர்கள் அதிகாரி தியாகராஜனை அழைத்து விசாரணை செய்துள்ளனர்.
ஏப்பா தம்பி, அந்த பொண்ணை கைய பிடிச்சிருத்தியா?
என்ன கைய பிடிச்சிருத்தியா?
பொண்ண கைய புடிச்சு இழுத்தியாப்பா?
என்ன கைய பிடிச்சு இழுத்தியாப்பா?
கோவில் EOவை நாம் தொடர்பு கொண்ட போது அவர் நமது லைனை எடுக்கவில்லை. குறுஞ்செய்தி அனுப்பியும் பதில் தரவில்லை. கோவில் ஊழியர்களோ சிவாச்சாரியார் தவறு செய்கிறார் என்பது EOவுக்கு நன்றாகவே தெரியும். அதுவும் கோவிலுக்குள்ளேயே தவறு செய்தார் என்பது தெரிந்தும் அவர் கண்டுகொள்ளவில்லை.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
அதனாலேயே பாதிக்கப்பட்ட பெண் SP அலுவலகத்தில் புகார் தந்தார். இந்த பெண் மட்டுமல்ல, இவர் ஆசை வார்த்தைகளில் மயங்கி ஏமாந்து போன இன்னும் சில பெண்களும் இருக்கின்றனர் என பகீர் கிளப்புகிறார்கள்.
இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயமா இல்ல? இதெல்லாம் உங்களுக்கு அடுக்குமா?
சில மாதங்களுக்கு முன்பு பிரதமர் மோடி பிரான்ஸ் சென்றபோது பாரிஸில் பிரதமருக்கு பூரண கும்ப மரியாதை செய்து வரவேற்பளிக்கப்பட்டது. அப்படி வரவேற்பை தந்தவர் பாலியல் புகாரில் சிக்கியுள்ள இந்த தியாகராஜன் தான்.
வர்றான் பார், வர்றான் பார், அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பார்.
இவரது அப்பா அகோரமூர்த்தி 25 வருடங்களுக்கு முன்பு இதே ஆம்பூர் கோவிலில் சிவாச்சாரியாக இருந்தபோது ஒரு பெண்ணிடம் தகாத முறையில் சேட்டை செய்ததால் இங்கிருந்து மக்களால் அடித்து துரத்தப்பட்டுள்ளார்.
ஆமா, உங்களுக்கு சாமர்த்தியம் இல்லைன்னா உடனே அடுத்தவங்களை குத்தம் சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்களே.
அப்படி துரத்தப்பட்டவர் இப்போது பாரிஸில் உள்ள சிவன் கோவிலில் அர்ச்சகராக உள்ளார்.
டார்லிங், உன் வாழ்க்கையில இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்குது நான் பாக்குறேன்டி.
மோடியை வரவேற்பு தர ஏற்பாடு செய்யப்பட்ட போது மகனை பாரிஸ் வரவைத்து வரவேற்பு தரச் செய்தார் என்கிறார்கள்.
கண்டு விட்டாளையா, சூட்சமத்தை கண்டு விட்டாளே.
இந்த நிலையில் புதுச்சேரியில் பதுங்கியிருந்த தியாகராஜனை ஜூன் 9ஆம் தேதி விடியற்காலை கைது செய்துள்ளது காவல்துறை.
என்னைய கூட்டி போய் தொலைக்க போறீங்களா? ஐயா விட்டுருங்க.
நாங்க இப்போ வந்து 22ஆம் தேதி முருகரை கையில் எடுத்திருக்கிறோம்.
பாஜகவுக்கும் முருகருக்கும் வந்து சம்பந்தமே கிடையாது. அது வந்து முருகர் வந்து தமிழ் கடவுள்.
22ஆம் தேதி முருகரை கையில் எடுத்திருக்கிறோம்.
அவங்க வந்துட்டு RSS ஓட இதுதான்.
22ஆம் தேதி முருகரை கையில் எடுத்திருக்கிறோம். 2026 தமிழ்நாட்டே கையில் எடுப்போம்.
ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா என்ன வேணாலும் பேசுவீங்க, அதுக்கு நான் தான் கிடைச்சேன். சீக்கிரம்
2026 தமிழ்நாட்டே கையில் எடுப்போம்.
ஏன் சிரிக்கிறீங்க? நீ சொல்லுப்பா.
2026 தமிழ்நாட்டே கையில் எடுப்போம்.
எங்க எங்க இன்னொருத்தர் சொல்லு பாக்கலாம். சொன்னேனே. பரவாயில்ல சொல்லுப்பா.
2026 தமிழ்நாட்டே கையில் எடுப்போம்.
ஏன்னு கேட்கறதுக்கே இவ்வளவு கேவலமா இருக்கே, இவனுங்க எல்லாம் தேர்தல் நின்னா எவ்வளவு பெரிய கேவலமா இருக்கு.
தமிழ்நாட்டுல எந்த ஒரு ஒன்றிய அரசோட திட்டங்களா இருந்தாலும் அதுல மோடியோட மூஞ்சிய மட்டும் ரொம்ப பெருசா பெருமிதத்தோட போட்டுக்கிறாங்க பாஜக.
இரு உன்னை வச்சுக்கிறேன்.
ஆனா உண்மையாவே அந்த திட்டங்களை செயல்படுத்துறதுக்கான நிதியை ஒன்றிய பாஜக அரசு மட்டும் கொடுக்கறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது.
புரியலையே.
சொல்றேன்ப்பா.
அதுல நம்ம தமிழ்நாடு அரசோட பங்கு தான் ரொம்பவே அதிகமா இருக்கு. எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னா ஜல் ஜீவன் திட்டத்தை மாநில அரசும் ஒன்றிய அரசும் சேர்ந்து செயல்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க ஒன்றிய அரசு. ஆனா இந்த திட்டத்துல நம்ம மாநில அரசோட பங்களிப்பு மட்டும் 55% இருக்கு.
உங்களுக்கு அறிவோ
அடுத்து முதியோர் மற்றும் கைம்பெண் ஓய்வூதிய திட்டத்துல 79 வயசு இருக்கிறவங்களுக்கு ஒன்றிய அரசோட பங்கு 300 ரூபாயாவும் 80 வயசு இருக்கிறவங்களுக்கு 500 ரூபாயும் கொடுக்கறாங்க. ஆனா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்களுக்கு 1200 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
கூச்சமே இல்ல.
அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற திட்டம் மூலமா 1500 ரூபாய் கொடுக்கறாங்க மாநில அரசு. இதுல ஒன்றிய அரசோட பங்கு 0.
என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன், 10 பைசா தான் போட்டான், 10 பைசா தான் போட்டான்.
அடுத்து பிரதமர் நகர்ப்புற வீடு கட்டும் திட்டத்துக்கு ஒன்றிய அரசோட பங்கு 60% இருக்கும் அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ அந்த திட்டத்துக்கு ஒன்றிய அரசு கொடுக்கிற நிதி 50% குறைவா தான் இருக்கு.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
ஒரு வீடு கட்டுறதுக்காக நம்ம மாநில அரசு கொடுக்கிற தொகை மட்டும் 2,83,900 ரூபாவா இருக்கு. இதே மாதிரி 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், அப்புறம் ஸ்வச் பாரத் மிஷன் அப்படிங்கிற கழிப்பறை கட்டுறதுக்கான திட்டங்களுக்கும் கடந்த நிதியாண்டுல ஒன்றிய அரசோட பங்களிப்பு வெறும் 39% தான். ஆனா நம்ம மாநில அரசோட பங்களிப்பு மட்டும் 61%.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
இவ்வளவு ஏன், பிரதமர் பேர்ல இருக்க மீனவர்கள் மற்றும் மீன்பிடி தொழிலாளர்களுக்கான திட்டத்துல ஒன்றிய அரசோட பங்கு 60% இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒன்றிய பாஜக அரசு கொடுக்கிற நிதி வெறும் 27%. மீதி இருக்கிற 73% நிதியும் நம்ம மாநில அரசு தான் ஸ்பெண்ட் பண்றாங்க.
அதான் சிட்டிங் எல்லாம் ஒரு சைஸா இருக்கா?
இது மட்டும் இல்ல, ஒன்றிய அரசு இன்னும் என்னென்ன திட்டங்களை தமிழ்நாட்டுல செயல்படுத்தி இருக்காங்களோ அந்த எல்லா திட்டத்துக்கும் தமிழ்நாடு அரசு மட்டும்தான் அதிகப்படியான நிதியை கொடுக்கறாங்க. ஒன்றிய அரசு ஒதுக்குற நிதி ரொம்பவே சொற்பமானது. ஆனாலும் ஏதோ ஒன்றிய அரசு மட்டுமே எல்லா காசையும் போடுற மாதிரி மோடியோட மூஞ்சிய பெருசா ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க பாஜக. இந்த லட்சணத்துல இருந்துகிட்டு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, ஒன்றிய அரசு தமிழ்நாடு மக்களுக்கு கொடுக்கிற எல்லா நிதியையும் தடுத்து நிறுத்துறதே திமுக தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.